இந்த தூதரின் கண்ணியத்தை எப்படி பேசுவது இந்த தூதரின் கண்ணியத்தை எப்படி பேசுவது அல்லாஹுடைய முதலாவதாக எழுப்பப்படுபவன் நான் தான் தான் ஆதமுடைய பிள்ளைகளுக்கு நாளை மறுமையில் நான் சொர்க்கம் நுழையாமல் யாரும் சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கத்துடைய வாசலின் கதவை தட்டுவேன் அங்கே இருக்கக்கூடிய ஹாசின் காவலாளி கேட்பார் யார் நீங்கள் அப்போது நான் சொல்லுவேன் இல்லை அந்த காவலாளி இடத்திலே இந்த தூதர் என்ன பணிவோடு பேசுவார் தெரியுமா ஆனா முகமது நான் முகமது சொல்லலாக அழகி வசல்லம் பாசத்தோடு சொல்லுங்கள் அந்த காவலாளி சொல்லுவார் உங்களுக்காகத்தான் இந்த கதவை திறக்க வேண்டும் என்று அல்லா எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் கொஞ்சம் நில்லுங்கள் தூதருக்கு இந்த கண்ணியம் என்றால் தூதர் அனுப்பப்பட்ட இந்த சமூகத்திற்கு அந்த கண்ணியம் இல்லையா சொர்க்கத்தில் முதலாவது தூதர் நுழைந்தால் அடுத்து நபிமார்களும் அவர்களின் சமூகங்களும் நுழைந்ததற்கு பிறகுதான் இறுதி சமூகமாக இருக்கக்கூடிய நாம் நுழைவோமா இல்லை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சொல்லு அழகி வசல்லம் நஹ்னு அல் ஆகிரூன் அல் அவலூன நாம் தான் இந்த பூமியில் அனுப்பப்பட்ட சமூகத்தில் இருதியானவர்கள் இருந்தாலும் மறுமையில் முதலாவது சொர்க்கம் நுழைபவர்களும் நாம் தான் அல்லாஹ் அக்பர் முதலாவது தீர்ப்பு கொடுக்கப்படும் இந்த சமூகம் சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகுதான் மற்ற எல்லா சமூகங்களும் சொர்க்கத்தில் நுழைவதற்கு வாய்ப்பளிக்கப்படும் என்றால் இந்த கண்ணியத்தை நமக்கு பெற்று தந்தது யார்